லாஸ்ட்டாக நான் பதிவு பண்ண வீடியோ, அதாவது ஆர்க் வெல்டிங் தெரிஞ்சவங்க, ஃப்ளக்ஸ் கோர் ஆர்க் வெல்டிங் தெரிஞ்சவங்களுக்கான வாய்ப்பு. ஸோ ஏகப்பட்ட நபர்கள் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணீங்க. எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது, இவ்வளோ நபர்கள் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது. பட் ஆனால் வந்து இந்த வாய்ப்பு வந்து இங்கிலீஷ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையாக வச்சுட்டாங்க. பல்வேறு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நாடுகள் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, ஆனால் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் B1 level complete பண்ணக்கூடிய எலிஜிபிள் இருக்க பர்சனுக்கு மட்டும் தான் அந்த வாய்ப்பை கொடுக்க முடியும்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ நபர்கள் கான்டாக்ட் பண்ணால வேறு என்ன வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்க முடியுன்றதை வந்து நான் டெஃபினட்டாக வரக்கூடிய நாட்களில் அதுக்கு சம்மந்தமான தகவலை திரட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெளிவான பதில் வந்து நான் வந்து வரக்கூடிய நாட்களில் கொடுக்குறேன். இப்போவும் வாய்ப்பு இருக்குது. நல்ல இங்கிலீஷ் பேச தெரியும் அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராசஸ் நான் வந்து என்டையர் அப்ளை பண்ணுற முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான டிராஃப்ட் ரெடி பண்ணுற வரலும் எல்லாம் நானே பர்சனலாக செஞ்சு உங்களுக்கு இதை வந்து அப்ளை பண்ணி தரேன் நான். ஏன்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன் நான். ஓகே, நம்ம கிட்டத்தட்ட வீடியோலாம் பதிவு பண்ண ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் தான் ஆயிடுச்சு. ஸோ இதில் பல வீடியோக்கள் வருஷ கணக்கு முன்னாடி பதிவு பண்ண வீடியோலாம் வந்து சில மாறுதல்கள் இருக்கும். அதாவது கவர்மெண்ட்டில் ஒரு ரூல் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அன்றைக்கி இருந்த ரூல் தான் நான் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி அந்த ரூல் வந்து மாறி இருந்ததுன்னா மாறினது தான். ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லா வீடியோலையும் சில மாறுதல்கள் இல்லை, ஒரு சில விஷயங்கள் மாறி இருக்குது. அதனால் அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையிலையோ இல்லை வந்து அதில் கமெண்ட் கொடுத்தாலும் நான் வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு வந்து தயாராக இருக்கேன் நான். ஓகே, பயங்கரமான வெயில், அதான் கிளாஸு கண்ணுலாம் நல்லா தான் இருக்குது. வெயில் அந்த அளவுக்கு தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ வெயில், எதிர் வெயில் கண்ணு கூசுது. ஓகே, அதாவது இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசிட்டிங் விசால போகிறதுக்கு பல பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. கனடாக்கெல்லாம் பிஆரோடய இங்கேருந்து போகிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. விசிட்டிங் விசால கனடா போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதும் ரொம்ப கஷ்டம் அப்படின்றதெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க. நம்ம வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தாண்டி இந்த மாதிரியான வாய்ப்புலாம் இருக்குன்னு தொடர்ந்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2-3 வீடியோவில் வந்து இந்த விஷயங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். இது சம்மந்தமாக கூகுள் மீட் கூட கண்டக்ட் பண்ணி தெளிவான விளக்கங்கள்லாம் நான் வந்து கொடுத்துருந்தேன். என்னென்ன விஷயங்கள் சொல்ல முடியாதோ வீடியோவில் அதெல்லாமே நான் கூகுள் மீட்டில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் என்ன இந்த விஷயங்கள் கொஞ்சம் டீட்டெயில்டாக அந்த சில பதிவுகளை வந்து நான் கொடுக்க போகிறேன். இந்த பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயில் கலெக்ட் பண்ணும்போதே வந்து இவ்வளோ நாளாக இதை நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு மனநிலை எனக்கு இருந்தது. இந்த பதிவை முழுசு நீங்கள் பார்க்கும்போது டெஃபினட்டாக நீங்களும் அந்த எண்ணத்துக்கு நீங்கள் வருவீங்க. அந்த அளவுக்கு இதில் உங்களுக்கு தேவையான தகவலும் பயனுள்ள தகவலும், அதாவது இதுவே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நான் நினைச்ச மாதிரி நீங்களும் நினைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில தவறான புரிதல்களோடு நீங்கள் இருந்தீங்க இல்லை, ஸோ அதெல்லாம் அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே இதில் வந்து டீட்டெயில்டாக கிடைச்சிடும். குறிப்பாக ஸ்ரீலங்கன் தமிழனுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து எனக்கு வந்து கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும், தெரிஞ்சிருக்கும். பட் இப்படியும் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நான். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேலை இப்போ உங்களுக்கு சம்மந்தமாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா யாருக்கு அது பொருத்தமாக இருக்குமோ அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றிகள். நான் வணக்கத்தில் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மோதி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அதாவது பருவ காலம்லாம் வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்குது நம்ம ஊரில். ஸோ வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் நிறைய மழைகள் பெஞ்சிட்டே இருக்குது. இப்பயும் வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணோம்னா மிகப்பெரிய ஒரு இயற்கை மாற்றத்தை கொண்டு வர முடியும். நிறைய மரங்கள் நட முடியும், செடிகள் நட முடியும். தண்ணி போகிற பாதையில் இப்பயும் ஒரு முடிஞ்சால் நடுங்க, இல்லை வந்து தண்ணி ஊற்ற முடிஞ்சால் ஊற்றுங்க. ஏதாவது அழியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஏதாவது வந்து உயிர் கொடுங்க. ஸோ இந்த விஷயங்களை மறக்காமல் செய்யுங்க. நமக்கும் நம்ம பின்னாடி வரவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நான் சொல்கிறது தான் ஒரு அன்பு வேண்டுகோள் தான். இதை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. ஓகே, நமக்கு வந்து இந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள்லாம் ஒன்றிணைச்சு ஒரு குழுவை உருவாக்கணும். அந்த குழுவை உருவாக்கணுன்னே மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சிது. அடுத்தது வந்து நம்ம சேனல் மூலிமா வேலைக்கு போன நபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காரு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்ச உடனே நான் சொல்கிறேன். அது கிட்டத்தட்ட ஒரு லேபர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக அது இருக்கும் அப்படின்றத வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா விசிட்டிங் விசா. இந்த விசிட்டிங் விசாவில் போகும்போது இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்கள், அதாவது ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு. அப்புறம் நமக்கு சில புரிதல் குழப்பங்கள்லாம் இருந்தது. கல்ஃப் கண்ட்ரீஸில் இருந்தால் போக முடியுமா, விசிட்டர் விசாவுக்கு போகும்போது எம்ப்ளாய்மெண்ட் விசா அடிச்சிருந்தா போக முடியுமா அப்படின்ற குழப்பங்கள்லாம் இருந்தது. எனக்கு 60 வயசு ஆகுது, நான் போக முடியுமா அப்படின்ற குழப்பங்கள், ஃபேமிலியோட நான் போக முடியுமா போகும்போதே குழப்பங்கள், இது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா நான் பதில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து விசிட்டிங் விசாவில் போகிறதுக்கு வயசெல்லாம் ஒரு தடையே கிடையாது. எந்த வயசில் வேணாலும் நீங்கள் வந்து போகலாம், சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், விசிட்டிங் விசாவில் நம்ம போகிறது ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக போக போகிறது கிடையாது. கடுமையாக உழைக்கிறதுக்கும் நம்மளை பொருளாதார நிலையை மாற்றுறதுக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிக்காக தான் நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம். அப்போ 60 வயசில் இருக்க நான் வந்து போகலாமா? போகலாம். ஆனால் போய் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களால் வேலை செய்ய முடியுமா அப்படின்றத யோசிச்சு பார்த்துங்க. உங்கள் சூழ்நிலை அந்த முடிவை எடுக்க வைக்கிது, அதை நான் தவறுன்னு சொல்ல. ஆனால் இங்கேருந்து செலவு பண்ணி அங்கே போய் உங்களால் அதை செய்ய முடியல அப்படின்னா அவங்க தவித்தாச்சுன்னா பார்க்க மாட்டான், அனுப்பி விட்டுருவான். ஸோ அதனால் வேஸ்ட் ஆயிரும். ஸோ நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தான் செய்யணுன்றோம். அதனால தான் இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க ஒரு சிலர், அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், பட் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் முயற்சி எடுக்கும்போது இதை வந்து ஒரு விஷயத்த மனசில் வந்து கவனமாக வச்சுங்க. அதே மாதிரி உடல் ஊனமுற்றவங்க, நான் வந்து அதாவது சில குறைபாட்டில் இருக்கவங்களாம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாமா விசிட்டிங் விசாவில்? தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கும் அதே தான், நீங்கள் போனால் உங்கள் குறைபாடுகள் தான் உங்களுக்கு தெரியும். இந்த குறைபாடுகளுடன் நான் போய் அங்கே வேலை செய்ய முடியுமா செய்ய முடியாதா, இப்போ இருக்கக்கூடிய இடங்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அதனால் நீங்கள் முயற்சி பண்ணும்போதும் கொஞ்சம் கவனமாக முயற்சி பண்ணுங்கள். ஓகே, சரி. இப்போ முயற்சி பண்ணும்போது கனடாவாக இருக்கட்டும் இல்லை யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இதில் முயற்சி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, விசிட்டிங் விசாவில் குறிப்பிட்ட நபர்கள் இவங்களா ஒரு செக்லிஸ்ட் போட்டிருந்தாங்க. படிச்சிருக்கணும், பணம் லட்சக்கணக்கில் அக்கௌண்ட்டில் வச்சிருக்கணும், நீங்கள் வந்து டூரிஸ்ட் விசாவில் போயிருந்தா கிடைக்காது, ஓவர்ஸ்டேல இருந்தால் கிடைக்காது, ஏஜ் ஆயிடுச்சுன்னா கிடைக்காது, கல்ஃப் கண்ட்ரியில் இருந்தால் கிடைக்காது, இவனுக்கு கிடைக்காது, அவனுக்கு கிடைக்காது, கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு ஒரு வழி இருக்குங்க, ஆனால் இவங்களுக்கு ஒரு செலவாகும், இப்படி சொல்லி சொல்லியே நம்மளை பயமுறுத்தி வச்சுட்டு இருந்தாங்க ஒரு குரூப்பு.
ஜென்யூனாக பண்ணுறவங்க, ஜென்யூனாக தகவலை சொல்கிறவங்களும் இருந்தாங்க. இப்போ நம்ம இந்த வாய்ப்பை எப்படி நமக்காக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, விசிட்டிங் விசால நீங்கள் வந்து போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்குமா அப்படின்றத தெரிஞ்சுங்க. அது யூரோப்பியன் கண்ட்ரிஸில் அதிக வாய்ப்புகள் இருக்கா, கனடாவில் வாய்ப்பு அதிகமாக இருக்கா? ஏன்னா சில பேருக்கு கனடானா பெருசாக தெரியும், ஓகே கனடா நான் போகலாம், லண்டன் போகலாம். வாய்ப்பு அங்கே உங்களுக்கு இருக்கா? நீங்கள் போகிறதே வேலைக்கு, வாய்ப்பு இல்லாத ஒரு ஊருக்கு போய் உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதனால வாய்ப்பு அங்கே இருக்கா அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கனடாவா யூரோப்பியன் கண்ட்ரிஸான்றதை முயற்சி பண்ணுங்க. நான் நல்லா படிச்சிருக்கேன், கனடா போட்டுமா போங்க. நல்லா படிக்கல கனடா போனா போங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வேலை உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாக்கிக்க முடியுமான்றதை பாருங்க. ஓகே, இப்போ விசிட்டிங் விசால போகிறதுக்கு ஏஜ் தடை இல்லை, ஓவர் ஸ்டேல இருந்தாலும் சரி, கல்ஃப் கண்ட்ரியில் இருந்தாலும் சரி போங்க. ஆனால் ஓவர் ஸ்டேன்றது வந்து மலேசியாவில் இருந்தால் மட்டும்தான். மற்ற கண்ட்ரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அதாவது யூரோப் கண்ட்ரிஸில் இருந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு முரணா நீங்கள் இருந்துட்டுலாம் வந்தீங்க அப்படின்னா வாழ்நாள் தடையெல்லாம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை அப்ளை பண்ணாலும் கிடைக்காது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் இருக்கவங்க முயற்சி பண்ணாதீங்க. ஓகே, யாரெல்லாம் முயற்சி பண்ணலாம்? நீங்கள் முயற்சி பண்ணுறவங்க வேலை வாய்ப்பை கருத்தில் வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. அது கனடாவா யூரோப்பியன் கண்ட்ரிஸா நீங்கள் முடிவு பண்ணுங்க. இல்லை என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுனீங்கன்னா நான் உங்களுக்கான ப்ரொஃபைலை செக் பண்ணி உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கும்ன்றதை நான் சொல்கிறேன். இந்த இடத்துல நான் என்ன ஹெல்ப் பண்ண போகிறேன், விசிட்டிங் விசாவில் போகிறதுக்கு என்டையர் ப்ராசஸும் நான் வந்து பண்ணி தர போகிறேன். சரிங்களா? அது கனடாவாக இருந்தாலும் சரி, யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். யூரோப்பியன் கண்ட்ரி 27 நாடுகளுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி தர போகிறோம். வேலையை என்ன பண்ண போகிறோம், விசிட்டிங் விசால போயிடலாம், போய் வேலை வேணுமே, அதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய டீம்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக கனடா வந்து இன்னொரு நபர் வந்து நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்தே என் கூட தொடர்பில் இருந்தவர் தான். அவர் இப்போ கனடாவில் போயிருக்கார். ஸோ இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய டீமாக இருக்கட்டும், இல்லை யூரோப்பியன் கண்ட்ரிஸில் இருக்கக்கூடிய டீமாக இருக்கட்டும், நம்ம மூலியமாக உள்ளே போகிறவங்களுக்கு வேலை வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான முயற்சிகளை அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க. உங்களை லீகலாக மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகளும் அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் கனடாவுக்கு போகும்போதெல்லாம் பிஆரோட போனவங்களாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, ஸோ பிஆர் நம்ம எடுத்துறோம், அது நான் எடுத்துறல, அது நான் பண்ணவும் இல்லை, அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். விசிட்டிங் விசா மட்டும்தான், குழப்பிக்க கூடாது. ஸோ நான் ஃபேமிலியோடு இருக்கேன், நான் போகலாமா? போங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க, நல்லா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எந்த இடத்துல அதிகமாக இருக்குன்றதை நல்லா ஒரு ஸ்டடி பண்ணிக்கிங்க. அந்த ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த கண்ட்ரி போகிறதுக்கு விசிட்டிங் விசாவில் நான் இண்டிவிஜுவலாக இருக்கேன் பிரதர், நான் போகணுமா, உங்களுக்கு உதவி தேவைப்படுது செஞ்சு கொடுங்க, நான் செஞ்சு தரேன். இல்லை நான் ஃபேமிலியோடு இருக்கேன், நான் போகணும்னு என்ன செஞ்சு தாங்கன்னாலும் செஞ்சு தரேன். இந்த கண்ட்ரிக்குள்ள படிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து உதவிகளை வந்து நான் செஞ்சு தரேன். ஆனால் இதுக்கான சர்வீஸ் சார்ஜுன்ற போது நீங்கள் பேசும்போது உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இதுக்கான தேவையான சில விஷயங்கள்லாம் இருக்கணும் இல்லைங்களா? குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து நம்ம கம்பல்சரி நம்மகிட்ட இருக்கணும். அதில் எந்தெந்த விஷயங்கள் இல்லையோ அதுக்கு தகுந்த மாதிரியான சார்ஜஸ் வந்து உங்களுக்கு வந்து வேறுபட இருக்கும். ஆனால் இந்த இப்போ நம்ம சொல்லக்கூடிய சார்ஜஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான ஒரு சார்ஜஸ் தான் நம்ம வந்து பேசியிருக்கோம் அவங்கக்கிட்ட. ஏன்னா நீங்கள் வந்து இவங்க ஏகப்பட்ட நபர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் செய்யும் போது நீங்கள் வந்து ஒரு ரீட்டைல் பண்ணுறதுக்கு ஹோல்சேல் பண்ணுறதுக்கு உள்ள வித்தியாசம் இருக்கும். அது மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் நம்ம வச்சிருக்கோம். ரெண்டாவது, அவங்க போனவங்களும் வந்து கஷ்டப்பட்டு போனவங்க தான். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த சூழ்நிலை தெரிஞ்சனால இதை வந்து ஒரு வியாபாரமாக பார்க்காம நான் செய்யக்கூடிய வேலைக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் வாங்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ என்னால் என்ன விஷயம் ஃப்ரீயாக பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை தான் ஃப்ரீயாக பண்ண முடியும். ஒரு பொருளை விலை கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருளை போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாக கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் இனிமேல் எனக்கு வந்து நான் ஓவர்சீல இருந்துட்டேன், நான் கல்ஃப் கண்ட்ரியில் இருந்துட்டேன், நான் என்னால் போக முடியுமா அப்படின்லாம் கிடையாது. ஒர்க் பர்மிட் எடுத்துகிட்டு போகிறதுன்றது வேறு ஸ்டைல், அது நீங்கள் பண்ணுங்கள். இல்லை எனக்கு நல்ல தைரியம் இருக்குது, எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, நான் போனால் என்னால் வேலையை எடுத்துட முடியும், ஹெல்ப் பண்ணால் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள்லாம் எங்களை வந்து உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சொன்ன நாடுகளுக்கு நாங்கள் வந்து பண்ணித்தரோம். தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஃபேமிலியோட இருந்தாலும் சரி, நாங்கள் பண்ணித்தரோம். ப்ராப்ளம் இல்லாமல் கிளியராக உங்களுக்கு பண்ணித்தரது மட்டும் இல்லாமல் உள்ளே போய் இறங்கினா உங்களுக்கு கைட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு வந்து ஜாப் எடுக்கிறதுக்குண்டான முயற்சியை ஏற்படுத்தி கொடுக்குறவர்களும் அதுக்கான கைடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பண்ண போகிறாங்க. இவங்க எல்லாருமே இங்கே இருந்து கஷ்டப்பட்டு போனவங்க தான். ஸோ அவங்களாம் அந்த கஷ்டங்கள் தெரிஞ்சனால அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் ஓரியன்டான மைண்ட் செட்டோட தான் நம்ம கூட வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. பட் ஆனால் அதுக்கான சர்வீஸ் சார்ஜ்ன்றது ஒரு நார்மலான சார்ஜஸ் வந்து வாங்கிக்கிறாங்க. அதனால் மேலும் உங்களுக்கு தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தகவல் தரேன். இல்லை அப்படின்னா என்னோட டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. என் டீமை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு என்ன தகவல் தெரியுமோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அவங்ககிட்ட கேட்டால் அவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அவங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க, சரிங்களா? நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக நடுவில் இருக்காங்க. அவங்களால அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. அதை தாண்டி நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஸோ கனடா, மற்ற ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய 27 நாடுகளுக்கும் உங்களுக்கு தேவையான சர்வீஸ் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். விசிட்டிங் விசா உள்ளே போகிறனோன்னா உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கான ஹெல்ப் வந்து நாங்கள் வந்து பண்ண போகிறோம். இது நீங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவலாக இருந்தாலும் சரி, நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடியும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னென்ன விஷயங்கள் உங்களால் உங்ககிட்ட இல்லையோ அந்த விஷயங்கள்லாம் நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கோம். மேலும் தகவலுக்கு நீங்கள் கூகுள் மீட் வாங்க, இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் பேசணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு வாங்க. நம்ம டெஃபினட்டாக பேசுவோம். என்டையர் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். நான் எந்த இடத்துலையும் மிஸ்கைட் நான் பண்ண மாட்டேன். அது தனிப்பட்ட முறையில் பேசினாலும் சரி, நீங்கள் வீடியோவில் பார்த்தாலும் சரி, நான் அந்த விஷயத்தை பண்ண மாட்டேன். கரெக்டான சோர்ஸ் எடுத்து கரெக்டான விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம எடுத்துக்கிட்ட கால நிர்ணயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னா உடனே உடனே செய்யறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் செய்ய மாட்டோம். எல்லா விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பல முறை யோசித்து அதுக்குன்னு சில நபர்களோட கலந்து பேசி இது பண்ணலாமா, இது வேணாமா, இது சொல்லலாமான்ற விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பதிவு செய்கிறோம். பல நபர்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறனால தான் வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கொடுக்குற அன்பு ஆதரவும் தான் காரணம், நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதம் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் செஞ்சுட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கான விஷயங்கள், உங்களுக்கும் எனக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் செஞ்சு தரேன். நீங்கள் என்கிட்ட வந்து தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. உங்களால் யார் மூலியமாக செஞ்சுக்க முடியும் அப்படின்னா அவங்க மூலியமாக செஞ்சுக்கோங்க. செய்யறதுக்கு முன்னாடி ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு கூட நீங்கள் போகணும்னு நினச்சா கூட வந்து கேட்டுட்டு நீங்கள் அவங்க கூட போய் பண்ணுங்க. அது நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நான் என்கிட்ட வரவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. ஸோ வரக்கூடிய நாட்களில் இன்னமும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல் நம்ம வந்து கொடுக்க தான் போகிறோம். அதே மாதிரி இது மாதிரி ஈஸியாக ஷார்ட்கட்டில் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு என்னென்ன இருக்கோ அதையும் நம்ம வந்து நம்ம சொல்ல தான் போகிறோம். ஸோ எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் போனால் டிலே ஆகுது அப்படின்னா விசிட் விசாவில் உடனே போய் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு நான் கொடுத்தேன் நான். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான உங்களுக்கு பயனுள்ள தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பபாய்.